வணக்கம். கன்னி ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வருகின்ற பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி பெற்று மிதுன ராசி மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அமருவார். அப்படி குரு பகவான் பெயர்ச்சி பெற்று உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் எத்தகையான நற்பலன்கள், எத்தகையான கெடு பலன்களை தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சி, நான்கு ராஜ கிரகங்களும் பெயர்ச்சி பெற்று அமரும். அப்படி அமரும்போது குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமருவார். குரு பகவானுக்கு பத்தாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்காது. இதனால் வரையில் ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் கன்னி ராசியான உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்திலும் கெடு பலன்கள் சற்று அதிகமாகவே இருந்திருக்கும், நற்பலன்கள் குறைந்திருக்கும். இதற்கு காரணம் குரு பகவானாக இருக்காது, ராகு கேதுக்கள் தான் இந்த சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். நற்பலன்களை தந்து வந்தது சனி பகவான், குரு பகவான். இப்பொழுது குரு பகவான் பெயர்ச்சி பெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவானும் பெயர்ச்சி பெறுவார்.
சனி பகவான் கண்டக சனியாக வருவது அவ்வளவு சிறப்பான பலன்களும் நற்பலன்களும் தர முடியாது. ஏழாம் இடம் என்பது ராசிக்கு ஏழில் சனி பகவான் அமர்ந்தால் அதிகப்படியான போராட்டங்களாக இருக்கும் வாழ்க்கை. போராட்டங்கள் மட்டுமல்லாமல் உங்களை அறியாமல் நீங்களே சில தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் மென்மையான உள்ளம் படைத்தவர்கள். மென்மையும் உண்மையும் ஒரு ராசியில் இருக்குதுன்னா பிரச்சனையும் கஷ்டமும் கட்டாயம் வரும். கெட்டவர்கள் எது செய்தாலும் பொறுத்திருக்கலாம். நல்லவர்கள் கடுமையான பாதிப்புக்குள் ஆகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவான் பாதகமாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் பயிற்சி பெற்று பத்தாம் ராசியில் அமருவதுதான் பாதகத்தை தரும். பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே செய்யும் தொழிலில் வருமானம் இருக்காது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, திடீர் பண விரயங்கள் ஏற்படும். பண விரயம் என்பது அதிகமாக இருக்கும். அது உடல்நலத்தில் வரக்கூடிய பாதிப்பாக இருக்கலாம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவாக இருக்கலாம். செய்யும் தொழிலுக்கு நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக உருவாகலாம். இந்த பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். எப்படின்னா, புதிதாக செய்து விரயம் செய்வதும் இருக்கும், அல்லது நீங்கள் செய்கின்ற தொழிலுக்கு முதலீடாக செய்து அந்த முதலீடு என்பது தொழிலை விரிவுபடுத்துவதற்காக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இடம் வாங்கி வீடு கட்டி அல்லது வீட்டை புதுப்பிப்பதற்காக இருக்கலாம், வண்டி வாகனங்களை சரி செய்வதற்காக இருக்கலாம், திருமணம் போன்ற மற்றவர்கள் செய்தால் அதற்கு உதவியாக கூட செய்யலாம்.
ஆனால் பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருவது சகட்டு மேனிக்கு உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகரிக்கும். நித்தமும் ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழிலில் எதிரிகளும் எதிர்ப்புகளும் அதிகமாக இருப்பது, குடும்பத்தில் எவ்வளவு உழைத்து கொடுத்தாலும் நற்பலன்கள் இல்லாமல் போவது, நற்பலன்களே இல்லாமல் போனால் மனம் விரக்தி அடையும். உடல் நலத்தில் பாதிப்புகள் வரலாம். பல வகையான கஷ்டங்கள் இருக்கும். கடுமையாக உழைத்தால் கூட உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகலாம். உங்கள் மீது தேவையில்லாத பழியும் பாவங்களும் உங்கள் மீது சுமற்றப்படலாம். இத்தகையான பாதகத்தை குரு பகவான் செய்வார். குரு பகவான் என்பவர் ஓராண்டு காலம் கெடு பலன்களை தர முடியாது. ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் கெடு பலன்களாக இருக்கும். இதில் அதிகமாக கெடு பலன்களை தரக்கூடிய கிரகமாக சனி பகவான் தான் வருவார். தர்ம கர்ம அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் பெயர்ச்சி பெற்று கெட்ட இடங்களில் அமருவது மிக கவனமாக இருக்க வேண்டும் கன்னி ராசிக்காரர்கள். கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் பாதகங்கள் அதிகமாக வந்துவிடும். என்ன கவனமாக இருக்கணும்? கண்டக சனியாக சனி பகவான் வரும்போது புதிய ஆட்களை நம்பக்கூடாது. புதிய நண்பர்கள் வந்தால் விலகி நிற்பது நல்லது. புதிதாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னாக்கா வீட்டில் உள்ளவங்களை கேட்டு செய்யலாமா வேணாமா என்பதை பெரியவர்களிடத்தில் கேட்டு செய்வது ரொம்ப நல்லது. நீங்களாக முடிவு செய்தால் நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்களும் சேர்ந்தே வரும். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கின்ற எந்த கன்னி ராசிக்காரர்களாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வீண் பழிபாவத்திற்கு ஆளாகக்கூடும். மிக கவனமாக இருக்கணும். இது சாதாரணமாகவே விட்டுவிடக்கூடாது. சிறு பிரச்சனைகள் கூட வருங்காலத்தில் பெரிதாக உங்களை பாதிக்கும்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆதரவாக உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகமாக உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி வழி நடத்தக்கூடிய கிரகமாக ராகு கேது பெயர்ச்சி மிகவும் வலிமையாக இருக்கிறது. ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கு வருவது உங்களை காப்பாற்ற ஒரு இறை அருள் கிடைத்தது போல் இருக்கும். இரண்டு கிரகங்கள் பாதகம், இரண்டு கிரகங்கள் சாதகம். பெருசாக கஷ்டம்னு வருதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு அல்லது ஆறு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு அதிகப்படியான தொல்லைகளாக இருக்கும். அதற்கு பிறகு இயல்பான நிலையில் நீங்கள் வந்து விடலாம். அந்த அஞ்சாறு மாதம் என்பது கூட அதிக தொல்லைகளாக கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? ஜாதகம் சரியில்லைன்னா, ஜாதகம் நல்ல நிலையிலிருந்து நடப்பு தசா பலமாக இருந்தால் பாதகம் என்பது பெரிதளவு இருக்காது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களும் கெட்ட இடத்தில் இருந்தால் கூட பரவாயில்லை. உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா பலமாக இருந்தால் பெரிதளவு பாதகத்தை என்னாலும் கொடுக்க முடியாது, எந்த கிரகமாக இருந்தாலும். குரு, சனி, ராகு, கேது, இதில் குரு பகவானும் சனி பகவானும் பாதகம். இந்த பாதகத்தை ஓரளவுக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பில் ராகு கேது இவர்களுடன் உங்களுடைய ஜாதக தசை பலமாக இருந்தால் பயம், பதட்டம், உங்களுக்கு மனக்குழப்பமே இல்லாத அளவுக்கு நல்ல நிலையில் இருக்கும். தசா சரியில்லைன்னா கூட பரிகாரங்களை செய்யலாம். எந்த வகையில் செய்யணும்? குரு பகவான் பாதகமாக வந்துவிட்டால் பொருளாதாரம்தான் முதலில் கையை வைப்பார். வேலை செய்கிற இடத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய காசு பணம், நீங்கள் கொடுத்த இடத்தில் வர வேண்டிய காசு பணம், அல்லது நீங்கள் கேட்ட இடத்தில் வர வேண்டிய காசு பணம், நீங்கள் எது செய்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தடுப்பதே குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தார். அவருக்கு பரிகாரமாக குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்குவாங்க.
பெருசாக பாதகம் இருக்காது. தசா சரியில்லாதவர்களுக்கு இது செய்யலாம். தசா நல்லா இருக்கிறவங்க கூட செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் பத்துக்கு வருவது பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கன்னி ராசியான நீங்கள் இந்த நேரத்தில் புதிய நண்பர்களோ புதிய உறவுகளோ வந்தால் அவர்களை விட்டு விலகி நிற்பது நல்லது. சிறு தவறும் பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிடும். சனி பகவான் பாதகமாக இருக்கும்போது சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வருவது நல்லது. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வந்து மனமுருகி வேண்டி வருவது நல்லது. இது ஆரம்பந்தான். பெருசாக ஆரம்பத்தில் கஷ்டங்கள் தெரியாது. அவர்கள் மெல்ல மெல்ல தான் கெடு பலன்கள் தர ஆரம்பிப்பாங்க. நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, நாம் கெட்ட நேரம்னா கெட்டவர்கள் வந்து நம்மக்கிட்ட சேருவாங்க, அவங்கள விட்டு விலகி நிற்கணும். நல்ல நேரம்னா கெட்டவர்களும் நமக்கு உதவி செய்வாங்க. இதை நாம் புரிஞ்சிக்கணும். இந்த காலகட்டத்தை இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, நவகிரகங்களை சுற்றி வருவது, யாரையும் நம்பாமல் இருப்பது, யாரையும் நம்பி மோசம் போகாமல் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளோ கஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும் ராகு இருக்கிறார் நல்ல நிலையில், கேதுவும் இருக்கிறார், தசாவும் நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.